தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களில் இருந்தும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாது பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆவியிலே புதுமையடைவோம், அருள் ஆழியிலே மூழ்கி களிப்போம், இயேசுவுக்கு சான்று பகர்வோம், அவர் சாட்சிகளாய் வாழ்வை அமைப்போம். ஆவியிலே புதுமையடைவோம், அருள் ஆழியிலே மூழ்கி களிப்போம், இயேசுவுக்கு சான்று பகர்வோம், அவர் சாட்சிகளாய் வாழ்வை அமைப்போம். அன்பு என்னும் ஆடை அணிவோம், நல்ல ஆனந்த அமைதி அடைவோம். அன்பு என்னும் ஆடை அணிவோம், நல்ல ஆனந்த அமைதி அடைவோம். ஆதிசபை வாழ்க்கையிலே ஆண்டவனின் ஆவியிலே, ஆதிசபை வாழ்க்கையினை ஆண்டவரின் ஆவியிலே வீதி எங்கும் கண்டு களிப்போம். ஆவியிலே புதுமையடைவோம், அருளாழியிலே மூழ்கி களிப்போம், இயேசுவுக்கு சான்று பகர்வோம், அவர் சாட்சிகளாய் வாழ்வை அமைப்போம். வையகம் நிறுவிய வல்லவனே இறைவா, இலங்கிடும் விண்வெளி ஆண் எல்லாம் அமைத்தீர். இரவுக்கு நிலவினை ஒளிதர வைத்தீர். பகலை ஆதவன் ஆளவும் செய்தீர். காரிருள் இரவு கலைந்து போனது, பாரினில் எழிலும் மலர்ந்ததுவே. வீரியமுடனே விழித்தெழும் உள்ளம் கோரியவற்றை செயல்படுத்திடவே. இதயம் நிறைந்து உம் புகழ் இசைக்க புதிய நாளெமை அழைக்கின்றது. உதய ஒளியை விட ஒளிரும் உளத்துடன் இதமாய் இன்னிசை பாடிடுவோமே.
வழுக்கும் வழியை தவிர்த்து நடப்போம். இழுக்கு நினைவை புறக்கணித்திடுவோம். பழிச்சொல் நாவை பாழ்படுத்தாமல் இழிவு சொல்லையும் விலக்கிடுவோமே. பகலவன் வரவால் பகல் ஒளி பெறுமே. அகவொளி தருவது நம்பிக்கையே. மிகத்திடமுடனே நம்பிக்கை வளர்க. நிகரிலா அன்பும் பற்றி எரிக. நேயரம் வேண்டல் ஏற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் உம்மகனும் அச்சமகற்றும் ஆவியருடன் இச்சகமென்றும் ஆளுகவே. ஆமென். இளம் kaalai பொழுதே என் இடம் வாருமே. இளம் kaalai கதிரே என் அகம் சேருமே. இருள் சூழ்ந்த இடமெங்கும் ஒளி சூழ்ந்த வேளை ஒளியான இறைவா என் உயிராகவா. இருள் சூழ்ந்த இடமெங்கும் ஒளி சூழ்ந்த வேளை ஒளியான இறைவா என் உயிராகவா. இளம் kaalai பொழுதே என் இடம் வாருமே. இளம் kaalai கதிரே என் அகம் சேருமே. மலர்ச்சோலை பூவெங்கும் வாழ்த்தொன்று பாட மன்னாவுன் மலர் பாதம் தொழுதேனையா. மலர்ச்சோலை பூவெங்கும் வாழ்த்தொன்று பாட மன்னாவுன் மலர் பாதம் தொழுதேனையா. விண்ணாளும் தேவா வினை போக்கும் நாதாவுன் மலர் பாதம் பணிந்தேனையா. என்னை உருவாக்கி உருவாக்கி உனதாக்கும் தேவா, உன்னோடு நான் வாழும் காலம் என்னில் இனிதான சுகம் சேர்ந்த நேரம். இருள் சூழ்ந்த இடமெங்கும் ஒளி சூழ்ந்த வேளை ஒளியான இறைவா என் உயிராகவா. இனம் புரியா இதமான சந்தோஷம் உதிக்க இனிதான எண்ணங்கள் இதமாக இருக்க. உனை தேடி வந்தேன் உன் பதம் நாடி நின்றேன் உயிரோடு உயிராக வா. என்னை உயிராக்கி உயிராக்கி உனதாக்கும் தேவா, நீ இன்றி நான் ஒன்றும் உன் நினைவின்றி உறவொன்றுமில்லை. இருள் சூழ்ந்த இடமெங்கும் ஒளி சூழ்ந்த வேளை, ஒளியான இறைவா என் உயிராக வா. அருள்வாக்கு. கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும்? ஆயினும் நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை எதுவும் பிரிக்க முடியாது. ஏனெனில் உலகம் முடியும் மட்டும் அவர் திருச்சபையோடு இருப்பதாக வாக்களித்தார். அவரது வாக்குறுதியில் நம்பிக்கை கொண்டு அவரிடம் நாம் தஞ்சம் புகுந்து வாழ வரம் வேண்டுவோம். உமது அன்பினால் நாங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுகிறோம். இறைவா, உமது பாதுகாப்பில் எங்களை இன்று ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும். உமது தூய ஆவியாரின் அன்பு எங்கள் உள்ளங்களில் நிலைத்திருப்பதாக. இயேசுவே, இதனால் நாங்கள் இந்நாளை உமக்கென புனிதப்படுத்துவோமாக. உமது அழைப்புக்கு செவிமடுக்க எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் உதவி செய்தருளும். இறைவா, அவர்கள் உலகிற்கு உப்பாகவும் ஒளியாகவும் விளங்குவார்களாக. தொழிற்கூடங்களில் பணிபுரிவோருக்காக நாங்கள் வேண்டுகிறோம். இயேசுவே, அவர்கள் நீதிக்காகவும் சமுதாய நலனுக்காகவும் ஒருங்கிணைந்து உழைப்பார்களாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயவனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது தூய ஒளியை எமது இதயங்களில் பொழிந்தருளும். நாங்கள் உமது கட்டளைகளின் பாதையில் இடைவிடாது நடப்பதால் எந்நாளும் நாங்கள் ஏமாற்றப்பட்டு தவறில் விழாதிருக்க செய்தருளும். உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வேண்டிக் கொள்வோம். பிறந்த நாள், நாம விழா, திருமண நாள் மற்றும் விசேஷங்களை கொண்டாடுவோரை அன்னை மரியாள் ஆசிர்வதித்து அவரது பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரையும் கரம் கோத்து வழிநடத்த வேண்டுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.